Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க உணர்வாளர், அரசியல் கூர்நோக்கர், பேச்சாளர் வல்லம் பஷீர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
குமுதம் ரிப்போர்ட்டர்ல ஸ்டாலின் இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு பல்வேறு விதமான கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. எப்படின்னா, திமுக ஆட்சிக்கு எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க, முதலமைச்சர் ஸ்டாலினுடைய செயல்பாடு எப்படி, எந்த கட்சியால் திமுக கூட்டணிக்கு நெருக்கடி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியை இரண்டாவது முறை ஏற்பார்களா போன்ற பல்வேறு கேள்விகள்லாம் கேட்டிருக்கிறாங்க. இந்த இரண்டாவது முறை கட்சி ஆட்சிக்கு வருவது என்பது எம்ஜிஆர் ஆட்சியில சொல்லுவாங்க. இப்ப சமீபத்துல இந்த மக்கள் நல கூட்டணிலாம் அமைந்த போது மீண்டும் ஜெயலலிதா அம்மையாரோட ஆட்சி வந்தது. திமுக ஆட்சினா அண்ணா மறைந்து கலைஞர் இது பண்ணி திருப்பி எழுபத்தி ஒண்ணுல திமுகவே வந்தது. ஆனா அப்ப அதிமுக உருவாகல. இப்ப கலைஞரை அறுபத்தி ஏழு அண்ணா அவர் இறந்தவுடனே அறுபத்தி ஒன்பது கலைஞர் வந்தாங்க எலெக்ஷன் இல்லாம. திருப்பி எழுபத்தி ஒண்ணுலேயே கலைஞர் தான் வந்தாரு. ஆனா அப்ப எம்ஜிஆர் இருந்தார், எம்ஜிஆர் அப்ப உடையல. ஸோ அதை திமுக மீண்டும் வந்துச்சு அப்படின்னு சொன்னாலுமே எம்ஜிஆர் இருந்தார்லங்கிற ஒரு கேள்வி வரும். ஸோ திருப்பி திருப்பி ஜெயிச்சது அப்படிங்கிறப்ப எம்ஜிஆரை சொல்லுவாங்க, ஜெயலலிதா அம்மையாரும் கடைசியில் ஜெயிச்சாங்களேன்னு சொல்லுவாங்க. இப்ப திமுகவுக்கு இரண்டாவது முறையாக தொடர்ந்து வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமா ஸ்டாலின் தலைமையில்? ஏன்னா கலைஞர் தலைமையில் அந்த இது வரல, இப்ப ஸ்டாலின் தலைமையில் அந்த வாய்ப்பு மீண்டும் வர வாய்ப்பு இருக்கா? அப்படி ஒரு தொடர்ச்சியா வர வாய்ப்பு இருக்கா?
இல்ல, நூறு விழுக்காடு மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு அமைவதற்கான வாய்ப்புகள் தான் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இன்றைக்கு வரை இருக்கிறது. நாளை சூழல்கள் எப்படி மாறும் என்று கருதிவிட முடியாது. ஒவ்வொரு நாளும் அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குகிற தருணங்களாக அமையும். ஒரு இரவிலேயே பல காட்சிகள் மாறி இருக்கின்ற அரசியல் களத்தை நாம் பார்த்திருக்கிறோம். அதனால இன்னைக்கு நிலைக்கு தேர்தல் வந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் மகத்தான வெற்றியை பெறும் என்பது இப்போது இருக்கக்கூடிய அரசியலில் யதார்த்தமான செய்தியாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். ஆனா அதே நேரத்துல நீங்க தொடர் வெற்றிகளை குவித்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த பயணம் இருக்குல்ல, அது ரொம்ப வரலாற்று சிறப்பு மிக்க பயணம்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். சரியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் துவங்கிய இந்த கூட்டணி இன்றைக்கு வரை எந்த சிதிலமடையாமல் அப்படியே பத்திரமாக பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழு முதல் காரணம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான். தன்னுடைய மெஜஸ்டிக் லீடர்ஷிப்பை நிரூபிச்சு இந்த கூட்டணியை அப்படியே கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து வருகிறார். பல முரண்பாடுகள், பல சிக்கல்கள், பல இடையூறுகள், இவை எல்லாவற்றையுமே ஒரு நேர்த்தியான அணுகுமுறையோடு கையாளுகிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். நீங்க ஆதவ் அர்ஜுனா விவகாரத்திலேயே விடுதலை சிறுத்தைகள் ஒரு சரியான நிலைப்பாட்டை அந்த விவகாரத்தில் எடுக்கவில்லை கூட்டணியில் என்றுதான் சொல்ல வேண்டும். அண்ணன் திருமாவின் மீது என்னதான் மதிப்பும் மரியாதையும் இருந்தாலுமே கூட அவர் வந்து ஆதவ் அர்ஜுனாவை கொஞ்சம் ஆட விட்டு வேடிக்கை பார்த்து விட்டாரோ என்றுதான் என்ன தோன்றியது. ஆனால் அதை நாம் வெளிப்படுத்தினோமே தவிர திமுக தலைமை ஒரு கட்டத்திலும் வெளிப்படுத்தவே இல்லை. அது அவர்களினுடைய கட்சி விவகாரம், அவர்களுக்குள் பேசி முடித்துக் கொள்ளட்டும் என்கிற அந்த நிலையில் இருந்துதான் அப்படியே அதை கையாண்டார் முதலமைச்சர். அதே மாதிரிதான் திருச்சி தொகுதியை மறுமலர்ச்சி திமுகவுக்கு ஒதுக்கிய போதும் நன்றாக தெரியும், திருநாவுக்கரசர் ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர், ராகுல் காந்தியை நேரடியாகவே தொடர்பு கொண்டு பேசுறார் தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர். என்னுடைய சாய்ஸ்ல இருக்கிறார் திரு, அதனால நீங்க வந்து திருச்சின்னு தான் சொல்லுவார் ராகுல், என்னுடைய சாய்ஸ்ல இருக்கிறாரு திருச்சி, அதனால நீங்க திருச்சியை ஓகே பண்ணிருங்க அப்படின்னு சொன்ன பிறகும் விருதுநகரில் சென்று போட்டியிடுவதுதான் துரை வைகோவினுடைய கணக்கு. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். ஆனா விருதுநகரில் போட்டியிடுகிற சூழல் அமையுமா அமையாதா என்கிற அந்த ஒரு கேள்விக்குறி இருக்கிற போது திருச்சி தொகுதி இலகுவாக வெற்றி பெறக்கூடிய தொகுதி. ஏன்னா உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய மைய பகுதி. இன்னொன்னு, திருச்சியில வந்து உங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் என்பது அடர்த்தியான வாக்கு. சுத்தி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதிமுகவுடைய ஓட் பேங்க் எல்லாம் அப்படியே டோட்டலா டெமாலிஷ் ஆயிடுச்சு. அப்ப யார் நின்னாலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அணுகுமுறையை கையில் எடுக்க முடியும், இலகுவாக வெற்றி பெற முடியும் என்கிற நிலையில அந்த இடத்துல கொண்டு வந்து துரை வைகோவை ஃபிட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாரு. ஆனா துரை வைகோ அங்க என்ன பண்றாருன்னா போய் தனிச்சின்னம் என்று ஏற்கனவே பேசியாகிவிட்டது. திமுக தோழர்கள் தங்களுடைய உணர்வை வெளிப்படுத்துகிறார். அது ஒரு பக்குவமான முறையில் வெளிப்படுத்தலாம். ஆனா ஒரு பக்குவமற்ற முறையில் அன்றைக்கு வெளிப்பட்டார். ஆனா அவர் அப்படி வெளிப்பட்ட போதும் கூட திமுக தலைமையிலிருந்து எந்த விதமான சலசலப்புக்கும் இடம் கொடுக்காமல் ரொம்ப ஸ்மூத்தா ஈஸி கோயிங்கா எடுத்துட்டு போனார் முதலமைச்சர். எடுத்துட்டு போய் நேருவை கூப்பிட்டு அன்பில் மகேஷ் போன்ற அமைச்சர்களை எல்லாம் கூப்பிட்டு எப்படியாவது வெற்றி பெற வச்சு அழைச்சிட்டு வாங்க, அதிகமான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற வைக்கணும்னு சொன்னதினுடைய விளைவுதான் இந்த மகத்தான வெற்றி. நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா,
இல்ல, அது ஏற்கனவே திருநாவுக்கரசு அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் திருச்சியை க வசப்படுத்தி இருந்தார் கடந்த தேர்தலில் திருநாவுக்கரசு.
ஆமா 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 அதிகமான அதிகமான வாக்குல.
ம்
ஆனா அப்ப பலமில்லாத கேண்டிடேட் தேமுதிகவினுடைய இளங்கோவன் தான் கேண்டிடேட்டு. அவருக்கும் தொகுதிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்ற அந்த சூழல்ல அவர் ஒரு பெரிய வெற்றியை பெற்றுக்கிட்டு வந்தாரு. இன்னொன்னு, திருநாவுக்கரசர் வெற்றி பெறுறதுங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை. ஏன்னா புதுக்கோட்டையில அவருக்குன்னு இப்போதும் ஒரு செல்வாக்கு இருக்கத்தான் செய்து, தனித்து போட்டியிட்டாலும் ஒரு லட்சம் வாக்குகளை பெறுவார்.
ஆமா ஆமா.
அதுல ஒண்ணும் மாற்றமே கிடையாது. திருநாவுக்கரசரை கொஞ்சம் பேர் வருத்தத்துல திட்ட செய்வாங்களே தவிர வாக்குச்சாவடிக்கு போய் திருநாவுக்கரசர் வேட்பாளருங்கிறத பார்த்தாங்கன்னா இயல்பாகவே திருநாவுக்கரசருக்கு ஓட்டு போட்டுருவாங்க. அவர் அந்த ஊர் எம்ஜிஆர் மாதிரி.
அற அறந்தாங்கியா அவருடைய தொகுதி அறந்தாங்கியா?
ஆமா, அறந்தாங்கி சொந்த ஊரு.
அறந்தாங்கி
ஆனாலும் ஒட்டுமொத்த புதுக்கோட்டையினுடைய எம்ஜிஆர் யாருன்னு கேட்டா அவர் தான். எம்ஜிஆர் மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கும், வருத்தங்கள் இருக்கும். ஆனா எம்ஜிஆர் தான் அப்படிங்கிற நிலைப்பாடு வருகிற போது எம்ஜிஆர் பக்கம் நின்றுறாங்கல்ல, அந்த மாதிரி திருநாவுக்கரசர் பக்கம் நின்றுவாங்க. அவருக்கு ஒரு ஒரு லட்சம் வாக்குகள் குறையாமல் தனித்து போட்டியிட்டாலும் அவருக்கு அந்த வாக்குகள் கிடைக்கும். அதனால அவர் பெரிய வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றதெல்லாம் பெரிய ஆச்சரியம் இல்லை. ஆனா புதிதாக ஒரு கேண்டிடேட் வந்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பிறகு மகத்தான வெற்றி பெறுறாருன்னா அதுக்கு திமுக தான் காரணம். எதிர்தரப்புல ஒரு பெரிய மணல் மாஃபியாவையே கொண்டு வந்து நிறுத்தினாங்க. அவர்கள் பணத்தை வந்து வாரி இறைக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். அவருடைய அண்ணன் வந்து ஒரு பெரிய மணல் வியாபாரி, வேட்பாளருடைய அண்ணன். பத்தாத குறைக்கு விஜயபாஸ்கர் வந்து எந்த பகுதியில எந்த ஒன்றியத்துல அதிக வாக்குகள் பெற்று தரீங்களோ அவங்களுக்கு இனோவா கார் பரிசுன்னு அறிவிச்சிட்டாரு. இவ்வளவுக்கும் பிறகு திமுக அந்த வெற்றியை சாத்தியப்படுத்தி, நான் ஏன் சொல்றேன்னா கூட்டணிக்கான வெற்றியை இவ்வளவு சாத்தியப்படுத்தி கொடுக்கறதுங்கிறது இருக்குல்ல, இதுதான் அந்த மெஜஸ்டிக் லீடர்ஷிப். நான் சும்மா மெஜஸ்டிக் லீடர்னு எதுக்கு சொல்லணும்னா, அதே மாதிரி கோயம்புத்தூர்ல annamalai போட்டியிடுறாருன்னு உறுதியாகி போச்சு. கோயம்புத்தூர்ல இடதுசாரிகள் போட்டியிட்ட இடம், இடதுசாரிகளால வலிமையாக மோத முடியுமான்னு ஒரு சந்தேகம் வர்றபோது, அப்ப வலிமையா மோத முடியாம போச்சுன்னா அவங்க வீக் ஆயிடக்கூடாது, திமுக வலிமையா மோத முடியும், அந்த ஆற்றல் திமுகவுக்கு இருக்குன்னு யூகிச்சு என்ன பண்றாரு, கடந்த தேர்தலில் திமுக அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற, தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற திண்டுக்கல் தொகுதியை கொண்டு வந்து இடதுசாரிகளுக்கு கொடுத்துட்டு திண்டுக்கலுக்கு பதிலா கோயம்புத்தூர்ல திமுகவே நேரடியா போட்டியிடுது. அப்ப எந்த அளவுக்கு ஒரு லீடர்ஷிப்ல வந்து ஒரு இதை வந்து காட்டுறாரு பாருங்க.
யாரையும் நட்டமடைய செய்து விடக்கூடாது, கூட்டணி கட்சி உட்பட யாருக்கும் நட்டம் வந்து விடக்கூடாது.
ஆமா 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 அப்படின்னு அந்த விவகாரத்துல அவர் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்தார். அதனுடைய வெளிப்பாடுதான் இன்னைக்கு இந்த கூட்டணி இவ்வளவு வலிமையாக நிற்பதற்கு ஒரு முழு முதற் காரணம். ரெண்டாவது, செயல்படுத்தி இருக்கிற நலத்திட்டங்கள் இருக்குல்ல, இந்த அரசுக்கு எவ்வளவு நெருக்கடிகள் இருந்தாலும் ஒன்றிய அரசு தர வேண்டிய நிதியை முழுமையாக தரவில்லை என்கிற சூழலிலுமே கூட முறையாக நலத்திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறார். ஒரு இடத்துல கூட செயல்படுத்த முடியல அப்படிங்கிற அந்த ஒரு இடர்பாடோ சின்ன சுணக்கமோ எந்த இடத்திலுமே இல்லை. தொய்வில்லாம நலத்திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய பேராதரவை இந்த ஆட்சிக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இதெல்லாம் இந்த அரசுக்கு இருக்கக்கூடிய பலம். இப்ப எதிர்தரப்புல இருக்கிறவங்க ஏன் பலமா இல்லைங்கிறதுமே இந்த அரசுக்கு பலமாக அமைஞ்சு போகுது. நீங்க அதிமுக என்கிற கட்சி திமுகவோட பெரிய வலிமையான கட்சி. திமுக தொண்டர்களினுடைய எண்ணிக்கையை விட அதிமுகவினுடைய தொண்டர்கள் எண்ணிக்கை அதிகம். எனக்கு தெரிஞ்சு கலைஞர் எந்த இடத்திலும் போய் ஒன்னரை கோடி தொண்டர்களை பெற்ற இயக்கம்னு பேசுனது கிடையாது. mk stalin இன்றைய முதலமைச்சர் போய் எங்கேயும் ஒன்னரை கோடி தொண்டர்களை பெற்றிருக்கிற இயக்கம்னு முதல் முதல்ல தமிழ்நாட்டுல தொண்டர்களுடைய எண்ணிக்கை ஒன்னரை கோடியை தொற்றுக்கிறோம்னு சொல்லி டிக்ளேர் பண்ணது அந்த அம்மையார் ஜெயலலிதா தான். ஒன்னரை கோடி தொண்டர்களை பெற்றிருக்கிற இயக்கம்னு அந்த அம்மா டிக்ளேர் பண்ணாங்க. அதுல யதார்த்தமான உண்மை இருக்கத்தான் செய்யுது, இல்லைன்னா நம்ம சொல்லிட முடியாது. அப்போ ஒன்னரை கோடி தொண்டர்களை பெற்ற தமிழ்நாட்டிலேயே பலமான கட்சி உங்களுடைய கட்சி. நான் நேற்றைக்கு கூட வேறு ஒரு ஊடகத்துல பேசுகிற போது ஒரு செய்தியை சொன்னேன். நீங்க எத்தனை கட்சிகளை கூட்டு சேர்த்து கொண்டு வந்தாலும் பேஸ் யாருன்னா அதிமுகவும் திமுகவும் தான் பேஸ். இப்ப நீங்க ஒண்ணு அதிமுகங்கிற கப்பல்ல டிராவல் பண்ணணும், இல்ல திமுகங்கிற கப்பல்ல டிராவல் பண்ணணும். இப்ப பாஜக வலிமையான கூட்டணி அமைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க, எல்லாரையும் வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. விஜயை கூட கூப்பிடுற காட்சிகளை நாம பாக்குறோம். இன்னைக்கு கூட h raja வந்து விஜய் நல்ல முடிவா எடுக்கணுங்கிற கருத்தை எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. ஆனா நீங்க பேஸ் சரியா இல்லையே. அதிமுக தான் சார் பூத் ஏஜென்ட் போட முடியும், பாக முகவர்களை அதிமுக தான் போட முடியும். அதிமுகவுக்கு தான் கிராமப்புறங்கள்ல கிளை அமைப்புகள் இருக்கு. அதிமுகவுக்கு தான் திருத்தணியிலிருந்து குமரி முனை வரைக்கும் ஒன்றிய நகர பேரூர் கிளை கழகங்கள்ல நிர்வாகிகள் இருக்காங்க. வேற எந்த கட்சிக்கு இருக்கு? இந்த பக்கம் திமுக, அந்த பக்கம் அதிமுக, ரெண்டு கட்சி தான் கட்டமைப்புல வலுவான கட்சி. இப்ப அதுலயே ஒரு பெரிய செட்பேக் இருக்குது அதிமுகவுல. அதிமுக நிர்வாகிகளுக்குள்ளேயே மனமாச்சரியங்கள் இருக்கு. அதிமுக பலம் இழந்து போயிருக்கு. இந்த நேரத்துல அதிமுகவை நீங்க பலப்படுத்தாம தேர்தலை சந்திக்கிறது, அதிமுகவினுடைய வாக்கு வங்கியை ஒருமுகப்படுத்தாம தேர்தலை சந்திக்கிறதுங்கிறது இருக்குல்ல, அதுவே திமுகவுக்கு ஒரு பெரிய பலமாகத்தானே முடியும். எனவேதான் இந்த கருத்து கணிப்பு ஏறக்குறைய திமுகவினுடைய வெற்றியை உறுதி செய்திருக்கிறது. திமுகவுக்கு இயல்பாகவே அப்படி ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. இரண்டாவது முறையாக திமுக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் என்றுதான் நான் உறுதியாக நம்புகிறேன்.
அப்புறம் இதுல ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருக்காங்க, எந்த கட்சியால் திமுக கூட்டணிக்கு நெருக்கடி அப்படிங்கிறதுல நாற்பத்தி ஒன்பது விழுக்காடு admk bjp தான் திமுகவுக்கு நேரடி சவால் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. நாற்பது பெர்சன்டேஜ் விஜயோட கட்சி வந்து சவாலா இருக்கும் அப்படின்னு பன்னிரெண்டு பெர்சன்டேஜ் நாம் தமிழர்னு இருக்காங்க. இந்த விழுக்காடை நீங்க எப்படி பாக்குறீங்க? நாற்பத்தொன்பது பெர்சன்டேஜ் admk தான் dmk க்கு போட்டி, நாற்பது பெர்சன்டேஜ் கிட்ட விஜய் தான் போட்டி, இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
முதல்ல ஒட்டுமொத்த பர்சன்டேஜே நூறு பர்சன்டேஜுக்கு தான் நீங்க போடணும். நீங்க நூத்தி முப்பத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு கால்குலேஷன் போட்டிருக்கீங்க. இப்ப பத்திரிகையாளர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த கால்குலேஷனே முதல்ல அடிப்படையிலேயே தப்பு. நீங்க நாற்பத்தி ஒன்பது விழுக்காடு,
ஆமா, இதுவே ஐம்பது நாற்பது பன்னெண்டு வந்துருது. ஆமா. ம் ம்
ஆமா, முதல்ல நீங்க நூறு பர்சன்ட்டுக்கு தான் கணக்கே கொண்டு வரணும். நீங்க கணக்கே நூத்தி முப்பத்தஞ்சு பர்சன்ட் நூத்தி முப்பது பர்சன்ட்டுக்கு கொண்டு போயிட்டீங்க சார். முதல்ல ஒரு விஷயம், தமிழ்நாட்டுல அரை நூற்றாண்டு காலமாக நிரூபிக்கப்பட்ட செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, அதிமுக திமுக இந்த இரண்டு கட்சிகளுக்கு இடையில் தான் போட்டி. இந்த இரண்டு கட்சிகள் தான் பலமான கட்சிகள். இந்த இரண்டு கட்சியை தொட்டும் தழுவியும் தான் நீங்க தேர்தலை சந்திக்கணும். இல்லைன்னு சொன்னா மூன்றாவது அணி அமைஞ்சாலும் சரி, நாலாவது அணி அமைஞ்சாலும் சரி, தனித்து ஒரு மாபெரும் இயக்கத்தை கட்டி எழுப்பினாலும் சரி, அது எந்த வகையிலும் பயன் தராது. எந்த வகையிலும் திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் பாதிக்காது. தேசிய ஜனநாயக கூட்டணின்னு ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து சேர்ந்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, மறுமலர்ச்சி திமுக, ஆஹ் இப்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த ஐஜேகே, இன்னும் நிறைய கட்சிகள், பேர் சொல்ல முடியாத கட்சிகள் எல்லாம் வந்து பாஜக கூட்டணியில சேர்ந்தாங்க. பெரிய வெற்றியை பெற போறதா சொன்னாங்க. என்ன நடந்தது? ஒண்ணுமே நடக்கல. அவர்களுக்கு ரெண்டு இடம் கிடைச்சிச்சு அந்த நேரத்துல.
ஒண்ணு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சொந்த சாதி செல்வாக்கு இருக்கக்கூடிய தருமபுரி, இன்னொன்னு இயல்பாகவே கன்னியாகுமரியில் வெற்றி பெறக்கூடிய பாஜகவினுடைய செல்வாக்கு இருக்கக்கூடிய கன்னியாகுமரி. இந்த ரெண்டு இடத்துலதான் வெற்றி பெற முடிஞ்சதே தவிர வேற என்ன மாற்றத்தை ஏற்படுத்திட முடிஞ்சு? அப்படியே இந்த பக்கம் வாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு மக்கள் நல கூட்டணி என்ன பெரிய தாக்கத்தை மக்கள் நல கூட்டணி ஏற்படுத்திருச்சு? ஐயா நல்ல கண்ணு போன்றவர்களை எல்லாம் முன்னிறுத்தி ஜி கே வாசன் வந்து சேர்ந்தார், விஜயகாந்த் வந்து சேர்ந்தார், வைகோ அந்த கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்தார் அண்ணன் திருமா, இரண்டு பொது உடைமை இயக்கங்கள். இப்படி தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் யார் கள வீரர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த அணியை கட்டினாங்க. அதுல விஜயகாந்தும் தமாகாவினுடைய வாசனும் மட்டும்தான் விதிவிலக்கு. ஏறக்குறைய மற்ற எல்லா தலைவர்களும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல பரிச்சயமான தலைவர்கள் தான். என்ன நடந்தது? பல இடங்கள்ல டெபாசிட் காலியாச்சே, ஒரு இடத்துல வெற்றி பெறலையே மக்கள் நல கூட்டணி. அப்ப மக்கள் நீங்க என்னதான் சக்தி வாய்ந்த தலைவர்களாக இருந்தாலும், பலமிக்க தலைவர்களாக இருந்தாலும், பலமிக்க கட்டமைப்பா இருந்தாலும், மக்கள் நம்பிக்கை என்பது திமுக அண்ணா திமுக என்கிற ரெண்டு கட்சியை மையப்படுத்தி மட்டும்தான் இருக்குதுங்கிறத தேர்தல் களம் உணர்த்தி இருக்கு. அதை தாண்டி வேறு களமே இல்லை. இப்ப நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல் நீங்க எடுத்துக்கங்களேன், அதிமுக திமுகவுக்கு தானே மக்கள் வாக்களிக்கிற மனநிலையில் இருக்கிறாங்க. திமுக கூட்டணி பலமான கூட்டணி, அதிமுக எஸ்டிபிஐ கூட்டணியில வச்சுக்கிட்டு போட்டியிட்டாங்க. இந்த ரெண்டு கட்சிகளுக்குள்ளதான் போட்டி இருந்ததே தவிர பாஜக தலைமையிலான ஒரு அணி இருந்தது. அந்த அணி தேர்தல் களத்துல எங்க இருந்ததுன்னு யாராவது கண்டுபிடிக்க முடிஞ்சுதா? ஏதாவது ஒரு இம்பாக்டையாவது கிரியேட் பண்ணாங்களா? ஒண்ணுமே இல்லை. நெல்லை மாதிரி சொந்த செல்வாக்கு இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் nainar nagendran போட்டியிட்டாரு, அதையும் annamalai கெடுத்து குட்டிச்சோறாக்குனாரு. இப்படி தங்களுடைய சொந்த செல்வாக்கு மூலமாக வெற்றி பெற முடியும் என்கிற வேட்பாளர்கள் தான் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற இம்பாக்டா இருந்தாங்களே தவிர வேற எந்த இடத்துலயும் மூன்றாவது அணி என்பது ஒரு பெரிய மாறுதலுக்குண்டான அணியாகவோ வாக்கறுவடை செய்கிற அணியாகவோ இல்லை என்கிற நிலையில் நூறு விழுக்காடு அதிமுக தான் இந்த எதிர்ப்பு வாக்குகளை பெறப்போகுது. அதிமுக வரக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர்கள் திமுகவுக்கு வாக்களிக்க போறாங்க. விஜய் எல்லாம் பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ண மாட்டார் சார். இன்னும் சொல்லவா, விஜய் தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களத்துல எந்த ப்ரூவன் ரெக்கார்டும் அவர்கிட்ட கிடையாது. நிரூபிக்கப்பட்ட எந்த வாக்கு வங்கியும் அவர்கிட்ட இல்லை. அந்த வகையில சீமான் கூட நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கியோட இருக்கிறார். விஜய்க்கு என்ன நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கி இருக்கு? இது வரைக்கும் எந்த தேர்தல் களத்தை செஞ்சிருக்காரு? கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் கழிச்சு மாவட்ட செயலாளர் போடுறாரு சார். இயல்பாகவே என்ன செய்யணும்? மாவட்ட செயலாளர்கள் நகர ஒன்றிய கழக நிர்வாகிகளினுடைய நியமனம் முடிஞ்ச பிறகுதானே கட்சி கட்டமைப்பை நீங்க பலப்படுத்தணும். நீங்க என்ன பண்றீங்க? கட்சி தொடங்கி ஒரு வருஷம் கழிச்சு அணிகளை போடுறீங்க. இந்தந்த அணிகள் கட்சியில இருக்குங்கிறதே ஒரு வருடத்துக்கு பிறகான அறிவிப்பு. மாவட்ட செயலாளர்கள் நியமனம் ஒரு வருடத்துக்கு பிறகுதான் நடக்குது. இன்னைக்கு வரைக்கும் நேரடியாக போய் மாவட்டந்தோறும் தன்னுடைய கட்சியினுடைய சகாக்களை நேரடியாக போய் சந்திக்கல, வர சொல்லி தான் சந்திக்கிறாரு. பேரிடர் காலமா இருந்தா பேரிடர் பாதித்த இடங்களுக்கு நேரடியா போகல, பேரிடர் மூலமாக பாதிக்கப்பட்டவர்களை தன்னுடைய இருப்பிடத்துக்கு வர சொல்லி அவர்களுக்கு நிவாரணம் கொடுக்குறாரு. இந்த காட்சிகள்லாம் தமிழ்நாட்டுல நீங்க வேற எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா?
பாதமே பூமியில் படாமல் வாழ்ந்திருக்கிறார் என்று சொல்லத்தக்க விதத்தில் தன்னுடைய வாழ்வியலை அமைத்துக் கொண்ட அம்மையார் ஜெயலலிதா கூட பேய்மலை பெருவெள்ளம் வந்த போது கார் டயர் நனையிறது மாதிரி ஆர்கே நகருக்குள்ள வந்துட்டு போனாங்கன்னு தான் நாம இன்னைக்கு விமர்சனம் வைக்கிறோம். அப்போ வட சென்னை பாதிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னோம்னா வெளியில் வராத ஜெயலலிதா அம்மையாரே வெளியில் வந்தார். அதுதான் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல செய்தி. ஆனா நீங்க என்ன ஜெயலலிதா அம்மையாரை விட பெரிய லீடரா? நீங்க பேரிடர் பாதிக்கப்பட்ட போது கூட வரலையே. இதெல்லாம் மக்கள் உள்வாங்குறாங்கல்ல. மக்கள் இன்னும் அந்த மனநிலையிலிருந்து மாறுபட்டுட்டாங்களா? யாராவது ஒரு புதிய தலைவர் தேவை என்கிற நிலைக்கு வந்துட்டாங்களா? இல்ல. அந்த கட்சியில ஒரு புதிய தலைவர் வந்து அவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்ப edappadi palanisamy புதிய தலைவர் தான், இதுக்கு முன்பு தலைவர் இல்ல அவரு. அதிமுகவை தேர்வில் வைத்திருக்கிறார்கள். அதிமுகவுக்கு புதிய தலைவராக edappadi palanisamy வந்ததால் எடப்பாடி பழனிசாமியும் ஒரு தேர்வுல இருக்கிறார், மக்கள் தேர்வுல தான் இருக்கிறார். அதுல ஒண்ணும் மாற்றமே கிடையாது. அப்படிப்பட்ட நிலையில் இப்ப நீங்க வந்து இந்த கட்சி வந்து ஒரு பெரிய மாற்றத்தை திமுகவுக்கு எதிராக உருவாக்கும், திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை வாங்கும்னா நிச்சயமாக அதில் எந்த விதமான உண்மையும் இல்லை. விஜய் இன்னும் தன்னுடைய அரசியல் பலம் என்ன என்பதை நிரூபிக்கவில்லை. நிரூபித்த பிறகுதான் அது குறித்து பேச வேண்டும்.
ஆனால் ஒரு நாற்பது விழுக்காடு அவரும் ஒரு தாக்கத்தை திமுகவின் வாக்குகளில், அது சரியானது, திமுகவின் வாக்குகளில் நாற்பது பர்சன்டேஜ் முப்பத்தொன்பது பர்சன்டேஜ்னு போட்டிருக்கிறாங்க. ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவங்க சர்வேல சொல்றாங்க. திமுக வாக்குகள் இருந்து
அப்படியே இந்த சர்வேயின்படி திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை அவர் பங்கு வைக்கிறாருன்னா அது அதிமுகவினுடைய வாக்குகள் தானே. திமுகவுக்கு என்ன பெரிய டேமேஜ் அதன் மூலமாக வந்துரும்? ஒரு டேமேஜஸும் கிடையாது சார். அவர் என்னைக்கு அதிமுகவினுடைய கொள்கைகளை தழுவியது போல தன்னுடைய கொள்கைகளை வடிவமைச்சாரோ அன்னைக்கே அவர் டேமேஜா அதிமுகவுக்கு உருவாக்க போறாருன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. திமுகவினுடைய கொள்கையை தழுவி அவருடைய கொள்கை இல்லை. அவருடைய கொள்கை என்பது எம்ஜிஆரை போல, எம்ஜிஆர் எப்படி வந்து ஒன்றியத்தையும் பெரிய அளவில் பாதித்து விடாமல் அதே நேரத்தில் திமுக எதிர்ப்பையும் மிகப்பெரிய அளவில் பதிவு செய்வதற்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டாரோ அதுபோல, அதாவது சொல்லுவாங்க இடது கையால அடிச்சா வலிக்காதுன்னு சொல்லிட்டு தனக்கு வேண்டப்பட்ட பிள்ளைய தாய் இடது கையால அடிச்சுட்டு வலது கையால அடிச்சா வேகமா இருக்கும்னு சொல்லி ஒரு பிள்ளையில கொஞ்சம் அன்பு குறைவான பிள்ளை, எல்லா பிள்ளையும் ஒரு பிள்ளைதான் தாய்க்கு, ஆனா கொஞ்சம் அன்பு குறைவான பிள்ளைய வேகமா அடிச்சிருவான்னு சொல்லுவாங்க கிராமப்புறங்கள்ல. அந்த மாதிரி நீங்க ஒன்றியத்தை எதிர்ப்பதாக இருந்தால் இடது கையில டீல் பண்றது, அதே மாநில அரசுக்கு எதிரான அறிக்கைகள் தருவதாக இருந்தால் அதை வந்து வலது கையில் வேகமாக அடித்து உங்களுடைய ஒட்டுமொத்த பலத்தையும் காட்டுறதுங்கிறது இருக்குல்ல, இது எம்ஜிஆருடைய பாணி தான். நீங்க எம்ஜிஆர் எதை பின்பற்றினாரோ அதை அப்படியே பின்பற்றுகிற ஒரு வேலையை இன்றைக்கு விஜய் செய்திருக்கிறார். ஆனா ஒரு எம்ஜிஆர் தான் சக்சஸ், அதற்கு அடுத்து வந்த கருப்பு எம்ஜிஆரே சக்சஸ் ஆகல. அப்போ நீங்க என்ன நிலைமைக்கு ஆளாக போறீங்க? அப்போ இவங்க வந்து அந்த எதிர்ப்பு வாக்குகளை பெறுறாங்கன்னா உண்மையிலேயே கவலைப்பட வேண்டியது அதிமுக. அதிமுகவினுடைய வாக்கு வங்கியில ஒரு பெரிய சிதலம் இருக்கு. அந்த சிதலம் அடைந்திருக்கிற வாக்கு வங்கியை முழுவதுமாக விஜய் பெறுவாரான்னு கேட்டா ஏறக்குறைய இப்ப இந்த புள்ளி விவரத்தின்படி ஒரு இருபது விழுக்காடு இருபத்தி ஐந்து விழுக்காடு அவர் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வேற ஆப்ஷன் இல்லை. ஏன்னா நீங்க வந்து பெரியாரை பேசுவது போல பேசணும், திராவிட இயக்க கொள்கையை பேசுவது போல பேசணும். வேற இயக்கங்கள் அதை பேசுறது இல்லை, பாஜக பேசுறது இல்லை.
இன்னொன்னு நாம் தமிழர் கட்சி, அந்த கட்சி பேசுறது இல்லை. அப்ப திமுகவுக்கு எதிர் நிலைப்பாட்டுல இருக்கிற வேற எந்த கட்சி அதை பேசுது? அப்ப அந்த ஆப்ஷன்ல ஒரு கட்சி இருக்குன்னா விஜயுடைய கட்சியாக அது வந்து சேருது. அப்ப விஜய் கட்சி யாருடைய வாக்கை பெற போகுதுன்னா அதிமுகவுக்கு வேணாம், திமுகவுக்கு ஓட்டு போட முடியாது. அவன் என்ன செய்வான்? இயல்பா விஜய்க்கு ஓட்டு போடுற ஒரு மனநிலைக்கு வருவாங்கிற அடிப்படையில ஒரு இருபது இருபத்தி ஐந்து விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும் என்றுதான் நான் புரிஞ்சுக்கணும். அதாவது எதிர்ப்பு வாக்கு, ஒட்டுமொத்தமான வாக்கு இல்ல, எதிர்ப்பு வாக்குகள்ல திமுக எதிர்ப்பு வாக்குகள்ல ஒரு இருபது இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெறுவார்கள்.
அது முஸ் எதிர்ப்போட்டு வாக்கு பெர்சன்ட் கிடைக்குங்கிறீங்க. அதில் கணிசமா கிறிஸ்தவர்கள், மீனவர்கள், முஸ்லீம்களுடைய ஓட்டு இருக்கும்னு எதிர்பார்க்கலாமா? ஏன்னா bjp கணக்கே அதுதாங்கிறாங்க. எப்படி முஸ்லீம் ஓட்டு, மீனவர் ஓட்டு, கிறிஸ்டின்ஸ் ஓட்டு, இதை கணிசமா குறிச்சோன்னு, குறிப்பா கிறிஸ்டின் மீனவர்கள் ஓட்டை கணிசமா வாங்கிடணும்னு அவங்க திட்டங்கிறாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நூறு விழுக்காடு முஸ்லிம்களினுடைய ஓட்டை விஜய் பெறவே முடியாது சார். விஜயோ அதிமுகவோ முஸ்லிம்களின் ஓட்டை எந்த கட்டத்திலும் பெறவே முடியாது. அன்லெஸ் அன்டில் இதுல வேற ஏதாவது ஒரு பெரிய மேஜிக் நடந்தா மட்டுமே தான். எஸ்டிபிஐ கட்சி மட்டும்தான் கூட்டணியில இருந்தாங்க அதிமுகவோட. எஸ்டிபிஐ கட்சி இப்ப சமீபத்துல வந்து திமுக தலைவரை சந்திச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ வாக்கு வங்கிகளாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற இஸ்லாமிய கட்சிகள் எல்லாம் ஒரு சேர திமுக கூட்டணியில இருக்கு. ஒரு சேர திமுக கூட்டணியில இருக்கு. ஒரு கட்சி கூட மிஸ் ஆகல, எல்லா கட்சியும் திமுக கூட்டணியில இருக்கு. அப்ப நீங்க என்ன ஆகும்? இன்னொன்று, திமுகவை விட்டால் வேறு வழி இல்லை என்கிற சூழலுக்கு இன்றைக்கு இஸ்லாமியர்களுடைய அரசியல் களம் என்பது அமைஞ்சு போச்சு. நீங்க வக்பு சீர்திருத்த மசோதாவை திமுக எதிர்த்ததை விட வலிமையாக ஒரு கட்சி எதிர்த்துச்சா இந்திய துணைக்கண்டத்துல? இல்லையே. அவர்கள் தானே வலிமையாக எதிர்த்தார்கள். அவர்களுடைய குரல் தானே வந்து ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கான காவல் அரணாக டெல்லியினுடைய அதிகார மண்டபத்துல ஒழிச்சது. அதையெல்லாம் அவர்கள் நினைத்து பார்க்கிறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க எந்த வகையில திமுகவை புறக்கணிச்சிட முடியும் இன்றைக்கு இஸ்லாமியர்கள்? ஏதாவது ஒரு வகையில புறக்கணிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? எந்த வாய்ப்பும் இல்லை. அப்போ வாய்ப்புகளை உதறி தள்ளிட்டு போய் என்ன வாழ்வு கிடைக்கும்னே தெரியாம கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் வெளிச்சம் இல்லாத ஒரு இடத்துல போய் நின்று வெளிச்சத்தை தேடுகிற வேலையை இஸ்லாமியர்கள் செய்ய மாட்டாங்க. இஸ்லாமியர்களை பொறுத்தவரை அரசியல் பங்கெடுப்பு என்பது மிக மிக குறைவு. நீங்க மற்ற சமூகங்களை ஒப்பிட்டு பார்க்கிற போது இஸ்லாமியரிடத்துல அரசியல் பங்களிப்பு ரொம்ப குறைவா தான் இருக்கும். அப்படி குறைவாக இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த முடிவை நிச்சயமாக எடுக்க மாட்டார்கள். எனவே இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் கிடைக்காது. கிறிஸ்தவர்களுடைய வாக்குகள் இயல்பாகவே விஜய்க்கு கிடைக்கும் என்று ஒரு அசம்ஷன் இருக்கு. அது இருக்குமா இருக்காதான்றதை தேர்தலுக்கு பிறகுதான் பார்க்கணும். என்னை பொறுத்தவரையில குறைஞ்சபட்சம் ஒரு ஓட்டு கிடைக்கத்தான் செய்யும், கிடைக்காதுன்னுலாம் சொல்லிட முடியாது. இன்னொன்று, மீனவ சமூகத்துல அவர் மீது ஒரு நம்பிக்கை இருப்பதாகவே தான் தோன்றுகிறது. அதனாலதான் அவர் வந்து நாகப்பட்டினம் தொகுதியை குறி வச்சு நாகப்பட்டினத்துல போட்டியிட போறாரு அப்படிங்கிற அந்த இது இக்கட்சி தொடங்குவதற்கு முன்பாகவே நாகை தொகுதிக்கு வந்து போனார்.
ஆமா ஆமா அப்படியே சொல்றாங்க.
நாகப்பட்டினத்துல இலங்கை ஆஹ் கடற்படையால் பாதிக்கப்பட்ட மீனவ குடும்பங்களுக்கு நேரடியாகவே ஆறுதல் சொல்வதற்கு வந்தார். பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டாங்க. அதெல்லாம் அவர் வந்து கணக்குல வச்சிருக்கிறாரு. மீனவ சமூகத்தினுடைய ஆதரவு அவருக்கு ஓரளவுக்கு இருக்கிறது என்றுதான் அதில் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. எனவே மீனவ சமூகத்தினுடைய வாக்கும் கிறிஸ்தவ சமூகத்தினுடைய வாக்கும் கொஞ்சம் கிடைப்பதற்கான சாத்திய கூறுகள் இருக்கு. ஆனா அது மட்டுமே வின்னிங் நம்பர்ஸ் ஆயிருமா? அது மட்டுமே வந்து பொலிட்டிக்கலா ஒரு மைலேஜை கொடுத்துருமா தேர்தல் களத்துல? நிச்சயமாக இருக்காது. அது ரொம்ப ரொம்ப மைனாரிட்டி வாக்குகள். அந்த வாக்குகள் ஒரு சேர கிடைக்குமான்னு கேட்டா அதுவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்க அதிமுகவினுடைய அடர்த்தியான வாக்கு வங்கி சார் மீனவ சமூகத்தினுடைய வாக்கு வங்கி. இன்னைக்கும் அதிமுக ஓட் பேங்க் தான் மீனவ சமூகத்தினுடைய வாக்கு வங்கி. அப்ப அதிலிருந்து அங்கேயும் அதிமுகவுக்கு தான் டேமேஜை உருவாக்குறாரு விஜய். அங்கேயும் திமுகவுக்கு ஒரு டேமேஜையும் உருவாக்கல. அப்ப அந்த வாக்கு வங்கியில ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை விஜய் பெறுறாரு, முழுமையாக பெற முடியாது. கிறிஸ்தவ வாக்கு வங்கியிலையும் மத சிறுபான்மையினர் என்கிற அடிப்படையில் இந்த நாடு இப்போது இருக்கிற அச்சுறுத்துகிற ஒரு சூழலில் நாம எந்த பக்கம் நிற்கணுங்கிற ஒரு புரிதலோட மத சிறுபான்மையினர் நிக்கிறாங்க. அதுல கணிசமான வாக்குகள் திமுகவுக்கு கிடைச்சிடும். மீதம் இருக்கக்கூடிய வாக்குகள்ல சொற்பமான வாக்குகளை விஜய் பெறுவார். பெற மாட்டார்னு சொல்ல முடியாது. முஸ்லீம் வாக்குகளை பெறவே மாட்டார், அது உறுதியா சொல்ல முடியும். ஆனா கிறிஸ்தவ வாக்குகளை கொஞ்சமாக பெறுகிறார், மீனவ சமூகத்தினுடைய வாக்குகளையும் கொஞ்சமாக பெறுகிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
அப்புறம் ரொம்ப முக்கியமானது அந்த அமைச்சர்களின் செயல்பாடுகள். திமுக மீது விமர்சனம் வைக்கும் போதெல்லாம் அமைச்சர்களின் செயல்பாடுகள்னு ஒரு விஷயத்தை கொண்டு வருவாங்க. இப்போ ஸ்டாலின் கரெக்டாக இருக்காருப்பா, மினிஸ்டர்ஸ் எதையாவது பேசிடுறாங்கப்பாங்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது நாற்பது புள்ளி எட்டு மூன்று விழுக்காடு அமைச்சர்களின் செயல்பாட்டை பாசிட்டிவாக பார்க்குறாங்க. சுமாருன்னு சொல்கிறவங்க முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ், படுமோசம்னு சொல்கிறாங்க இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ். இப்போ அமைச்சர்களின் செயல்பாடுமே நாற்பது பர்சன்ட் பாராட்டுகிற வகையில் இருக்கா? இந்த ரிப்போர்ட் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, நிச்சயமாக அமைச்சர்களுடைய செயல்பாடு நாற்பது பர்சன்ட் பாராட்டுகிற வகையில் இருக்குன்னா அந்த முப்பத்தி ஏழு சுமார்னு சொல்றதுமே பாஸ் மார்க் தானே. நீங்க அப்படிதான் எடுத்துக்கணும்.
ஆமாம் ஆமாம், சும்மா
சுமார்னு சொல்றதுமே ஃபெயில் மார்க் இல்ல, அதுவும் பாஸ் மார்க் தான். இதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் மார்க்ஸ் ஆஹ் நல்லா செயல்படுறாங்கன்னு சொல்றது. சுமார்னு சொல்றது பாஸ் மார்க், அதையும் சேர்த்து தான் நீங்க லிஸ்ட்ல எடுக்க வேண்டியிருக்கு. ஓரிரு அமைச்சர்களுடைய செயல்பாடுகள் தான் வந்து வெளியில் தெரியாமல் இருக்கிறதே தவிர மீத எல்லா அமைச்சர்களுடைய செயல்பாடுகளும் மிக சிறப்பாக அமையப்பட்டிருக்கிறது என்று சொல்கிற அளவில் தான். நேற்று பாருங்களேன், திடீர்னு மக்கள் மத்தியில எனக்கெல்லாம் ஒரு பெரிய அச்ச உணர்வு வந்துச்சு சார். எடப்பாடி பழனிசாமியே செய்யாததை திமுக அரசு செஞ்சிருச்சுன்னு நேற்று வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் வருது. என்ன செஞ்சிருக்குன்னு பார்த்தா மின் கட்டணத்தை உயர்த்திருச்சுன்னு. இன்னைக்கு மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறதா இல்லையா என்கிற ஒரு விளக்கத்தை மின்சாரத்துறைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் சொல்றாரு. அப்படியெல்லாம் எதுவுமே உயர்த்தல, அந்த மாதிரி எந்த செய்தியும் இல்ல, வதந்திகளை நம்பாதீங்க அப்படின்னு சொல்றாரு. இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு புரளி, சாதாரணமா இதை டீல் பண்ணிருக்கலாம். ஆனா ஒரு அமைச்சரை விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்ப அமைச்சர்கள் எந்த அளவுக்கு வேகமாக களத்துல நிற்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, அமைச்சர்கள் எல்லோரும் அணுகக்கூடிய இடத்தில் இருக்கிறார்களான்னு கேட்டா ஆமா, எல்லாரும் அணுகக்கூடிய இடத்தில் இருக்கிறாங்க. இன்னொன்னு, நலத்திட்டங்கள் விரைவாக போய் சேருவதற்கு அமைச்சர்களுடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா நடக்கவே நடக்காது சார். அது வந்து முதலமைச்சர் வேலை வாங்குறாருன்னு நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல அமைச்சர்கள் இயல்பாகவே இயங்குகிறார்கள் என்று நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அமைச்சர்களுடைய செயல்பாடு என்பது முதலமைச்சருடைய செயல்பாடு அளவுக்கு இல்லை என்று சொன்னாலும் ஓரளவுக்கு முதலமைச்சருக்கு ஈடு கொடுக்கக்கூடிய செயல்பாட்டுக்கு அமைச்சர்கள் வந்திருக்கிறார்கள். எனவே அமைச்சர்கள் மீது நன்மதிப்பு மக்களுக்கு இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
ம் ஸோ உங்க கடுமையாக விமர்சிக்கின்ற அந்த அமைச்சர்களின் பேச்சுக்கள், அதை மக்கள் விரும்பலை, அது மாதிரியான விஷயங்கள் கூட பொதுவான அந்த சமூக வலைதளங்களில் விமர்சிக்கப்படுவதுங்கிறதும் யதார்த்தம்ங்கிறது கொஞ்சம் பாரதூரமாக இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த Twitter, Facebook, Insta, YouTube ல கொஞ்சம் கட்சிகளின் ஆதிக்கம் இருக்கும்ல, கருத்தியல் சா லேமேனுடைய ஆதிக்கத்தை விட ஏதாவது ஒரு ஐடியாலஜி தலையில இருக்கிறவனுடைய கா அழுத்தம்ங்கிறது சமூக வலைதளங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும்ல. அதை பார்க்கிறவங்களுக்கு ஓ அமைச்சர்கள் செயல்பாடு விமர்சனமா.
இல்ல, இதுல அனுபவ ரீதியிலான ஒரு பாடம் என்று எனக்கு ஒண்ணு உண்டு.
ஆ
ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி அமைஞ்சப்ப நான் மதிமுகவில் பணியாற்றிய நேரத்துல மக்கள் நல கூட்டணிக்கு பெரிய மிகப்பெரிய அளவுல ஆதரவு அலை இருந்தது.
ம் ஆமா ஆமா நான் தெரியும் தெரியும்.
ஆமா, மிகப்பெரிய அளவுல ஆதரவு அலை இருந்தது. நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றேன். நானே ஓட்டு போட போகல.
ம் ம்
நான் ஏன் ஓட்டு போட போகலன்னா, எங்க தொகுதியில தேர்தலை நிறுத்தி வச்சுட்டாங்க, தஞ்சாவூர் தொகுதியில.
ம்
இன்னொன்னு நான் சொல்றேன், தேர்தல் வேலை செய்யறதுக்கே நான் போக முடியாத அளவுக்கு சூழல். ஆனா என்னுடைய முகநூல் சமூக வலைதள பக்கங்களை பாத்தீங்கன்னா எம்என்கே ஆட்சி அமைக்க போதுங்கிற அளவுக்கு ஹேஷ்டேக் எல்லாம் ட்ரெண்ட் பண்ணி கடுமையா என்னுடைய தலைமையில குழுக்கள்லாம் அமைச்சு பணியாற்றிக்கிட்டு இருந்த நேரம். வந்து பார்த்தா என்ன தெரியும்னா, ஏ அப்பா ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க போல, உண்மையிலேயே விஜயகாந்த் தான் முதலமைச்சர் ஆகுறாரு போல் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும்.
ம்
ஆனா நான் தேர்தல் களத்துக்கே போகல, நான் வாக்களிக்கவும் இல்லை.
ம்
இந்த உண்மையை இன்னைக்குதான் நான் ஜீவா டுடே வாயிலாக சொல்றேன். அப்போ இதுதான் இணையதளத்தினுடைய பணி. இணையதளத்துல இருக்கக்கூடிய பார்வை இவ்வளவுதான். முழு நேரம் அரசியலில் இயங்கக்கூடிய என்னை போன்றவர்களுக்கே இதுதான் சூழல்னா, வந்து வந்து கருத்து தெரிவிச்சுட்டு போறவங்களுடைய நிலைமை என்னவாக இருக்கும்னு நீங்க பாத்துக்கோங்க. அதனால இணையத்துல ஒரு விஷயம் பேசு பொருள் ஆயிடுச்சு, ட்ரெண்ட் ஆயிடுச்சுங்கிறதுனால அது மக்கள்கிட்ட போய் சேருமான்னு கேட்டா சேரவே சேராது. ஒண்ணும் வேணாம் சார், நான் அமைச்சர் பேரை சொல்ல விரும்பல. முன்னாள் அறநிலையத்துறைக்கு அமைச்சராக இருந்தவர், தென் மாவட்டத்தை சேர்ந்தவர்.
ம்
அவர் வந்து ஒரு பெண்ணோடு தகாத முறையில் இருந்தார்னு சொல்லி ஒரு காணொளி ஒண்ணு வெளியாகுது சார். அந்த காணொளி வெளியாகிற போது அந்த அமைச்சரை இணையத்துல எந்த அளவுக்கு விமர்சிச்சு பேச முடியுமோ, மோசமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு விமர்சிச்சு மோசமாக பேசுறாங்க. ஆனா அவர் போட்டியிட்ட தொகுதியில பதினெட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றார்.
இங்க இணையத்துல என்னவா இருக்கு, இவர் ஒரு பெரிய பொம்பளை பொறுக்கிங்கிறது மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டி அமைக்கிறாங்க. ஆனா தேர்தல் களத்துல பதினெட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல அவர் வெற்றி பெறுறாரு. அப்போ இங்க நடந்திருக்கிற எந்த விஷயமும் அவருடைய தொகுதிக்குள்ள போய் சேரவே இல்லை, வாக்காளர்களிடத்துல போய் சேரவே இல்லை. இல்லைன்னா வாக்காளர்கள் இன்னொரு மனநிலைக்கு வந்துடணும். இதெல்லாம் யாரும் செய்யாததா? எல்லாரும் செய்யறதுதான் அவர் செஞ்சிருக்காரு. என்ன அவரோட வீடியோ வந்துருச்சு, மத்தவனுக்கு வீடியோ வரல, அந்த மனநிலைக்கு வந்திருக்கணும் மக்கள். நான் அப்படித்தான் புரிஞ்சுக்கிறேன்.
<laughs>
அப்போ யதார்த்தம்ங்கிறது வேறாக இருக்கு, கள நிலவரம்ன்றது வேறாக இருக்கு. நீங்க வந்து இந்த சமூக வலைதளத்தை மட்டுமே பார்த்து விட்டு முடிவெடுப்பதாக இருந்தா நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய அளவுல ஆதரவு வச்சு அவங்களாம் என்னைக்கும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்கணும், அவங்களாம் என்னைக்கும் ஆட்சி அதிகாரத்தை.
ஆமா,
அதனால இங்க நடக்கிற எந்த சம்பவங்களும் மக்களிடத்துல போய் சேர்றது இல்ல, மக்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்துறது இல்ல, அது ஒரு இம்பாக்டே கிரியேட் பண்ணலன்னு தான் நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா. திமுக ஆட்சியை செயல்பாடுகளை ஒரு ஊடகவியலாளராக, பத்திரிகையாளராக குமுதம் ரிப்போர்ட் என்னென்ன மாதிரி பார்வையில் வைத்தது, அவர்கள் பார்வையிலிருந்து உங்களுடைய அனுபவத்திலிருந்தும் நிறைய விஷயங்களை வச்சிங்க. h raja விஜயை கூட்டுக்கிட்டு இருக்காருன்னா என்ன அர்த்தம், அதை நீங்க வச்சீங்க. அமைச்சர்களின் செயல்பாடு, பிடிஆருக்கு இருக்கக்கூடிய நேம், இல்லை அமைச்சர்கள் பேசுறதுனால பின்னடைவு, இதை எல்லாவற்றையும் பார்த்து சராசரி மக்கள் பூக்கட்டுறவங்களிருந்து சித்தால வேலை பார்க்குறவங்கள இருந்து யாரெல்லாம் இன்னைக்கு வாக்களிப்பார்களோ நம்பிக்கையா தொண்ணூறு விழுக்காடு அவர்கள் மனதில் என்ன இருக்கு, அவர்கள் அரசியலை எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிறத உங்களது அரசியல் பகுப்பாய்வு மனநிலையிலிருந்து ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.